தம்பி, 1 கோடி வாக்கு இலக்குன்றாங்க. நீங்கள் எப்படி 1 கோடி வாக்கு நீங்கள் பெற்றுவீங்களா?
உறுதியாக பெறுவோண்ணே. எங்கள் அண்ணன் பேசுகிறதெல்லாம் கேட்டு பார்த்தா நம்ம வந்து அவர் வந்து நம்பிக்கை கொடுக்குறாரு எங்களுக்கு. அதனால் நாங்கள் வந்து உறுதியாக பெறுவோம். எங்களுடைய இலக்கு வந்து இனத்தின் விடுதலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம தேவை என்னென்னா அதிகாரம் தேவை. அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை வந்து இலக்கை அடைய முடியும். அப்போ 1 கோடி இலக்கை நம்ம எட்டிட்டோம்னா கண்டிப்பாக அந்த இலக்கை அடைஞ்சிடலாம்.
இப்போ சின்ன மாறினா வாக்கு கம்மியாகும்னு நினைக்கிறீங்களா?
சின்னத்துக்கும் இதுக்கும் எந்த இதுவும் இல்லைண்ணே. நம்ம வந்து இப்போ அண்ணனுக்கு நம்ம வந்து வாக்கு போடுறோம் அப்படின்னா, ஓட்டு போடுறோம் அப்படின்னா நம்ம சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறதில்ல. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா படித்தவங்க தான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாக்களிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க வந்து சின்னத்தெல்லாம் பார்க்கறதில்ல. அண்ணன் என்ன கோட்பாடு எடுத்து வைக்கிறாரு, என்ன கொள்கை எடுத்து வைக்கிறாரு, என்ன கருத்து எடுத்து வைக்கிறாரு அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மட்டும் தான் பார்க்குறோம். இப்போ எனக்கு வந்து வயசு பார்த்தீங்கன்னா 26 வயசு. எங்கள் கூட வர பசங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னைய மாதிரி பசங்க, என்னை விட வயதில் கம்மியாக உள்ள தம்பிங்க தான் வராங்க. அப்போ நாங்கள் எப்படி வரோம்னு பார்த்தீங்கன்னா அண்ணனோட எண்ணமும் அண்ணன் இந்த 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 பூமியை பற்றி, இந்த இங்கே இருக்கக்கூடிய நாட்டு மக்களை பற்றியும் இங்கே வாழக்கூடிய மண்ணை பற்றி இப்படி தான் பேசுகிறாரு. அப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறதான் எங்கள் அண்ணனும் பேசுகிறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தொடர்ந்து வரோம். அப்படிங்கிறப்ப எங்களுக்கு சின்ன முக்கியம் இல்லை, எங்களோட எண்ணம் தான் முக்கியம்.
நன்றி.
1 கோடி வாக்கு இலக்கு இல்லை, எங்களோட வெற்றி தான் இலக்கு. அண்ணன் 1 கோடி வாக்கு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி நம்ம வந்து வெற்றியை தான் இலக்காக வச்சு போகணும். நம்ம இப்போதைக்கு 40 தொகுதிகளில் பெரிய அளவில் நம்ம இளைஞர்களோட பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக வெற்றி உறுதியாகும். குறைந்தபட்சம் இப்போ நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா நாகை சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியில் பார்த்திங்கன்னா மிக பெரிய அளவில் மக்கள் மாற்றத்துக்கான எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறாங்க. அது வெளிப்படையாக தெரியுது. ஆனால் என்னென்னா மக்கள்கிட்ட நாங்கள் போய் பேச வேண்டிய தேவையும் அதிகமாக இருக்குது. அந்த வேலையை நாங்கள் செய்யறதுக்கு எல்லோரும் தயாராகிக்கிட்டு இருக்கோம். அநேகமாக நாங்கள் ஏற்கனவே எங்களோட வேலையை தொடங்கிட்டோம். கொலப்பாட்டில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி வேலை தொடங்கிட்டோம். இனி எங்களோட இந்த 2 மாத வேலை நிச்சயமாக நாங்கள் பெரிய அளவில் நாகை பாராளுமன்ற தொகுதியை வெற்றி பெற்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றி உறுதியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
சின்னத்தினால வாக்கு கம்மியாகும் அப்படின்னு நினைக்கிறேன். சின்ன மாறினா.
இல்லை, சின்ன எங்கள் கட்சியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 2016 இரட்டை மெழுகுவர்த்தி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் 2019 கடைசி 10 நாளைக்கு முன்னாடி தான் எங்களுக்கு விவசாய சின்னத்தை கொடுத்தாங்க. 1.1லேருந்து 3.85க்கு நாங்கள் வந்தோம். அதுதான் விஷயமே தவிர இங்கே சின்ன ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ திமுகவுக்கு அதிமுகவுக்குன்னா சின்ன பிரச்சனையாக இருக்கும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு கட்சியில் இருக்கிற அடிப்படை உறுப்பினர்களே பார்த்தீங்கன்னா சின்னத்தை பார்க்க மாட்டாங்க. அண்ணனோட கொள்கைகளையும் கருத்தியலையும் அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் இந்த கட்சியில் பயணிக்கிறோம். முழுக்க முழுக்க இளைஞர்கள் பெரிய அளவில் இருக்காங்க. எங்களுக்கு சின்னத்தை ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்தா கூட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு வலிமை எங்கள்கிட்ட பெரிய அளவில் இருக்குது. சமூகம் கூட மொத்தமும் எங்கள் கையில் இருக்குது. நிச்சயமாக நாங்கள் மக்கள்கிட்ட எளிதாக கொண்டு போய் சேர்த்துருவோம்.
நன்றி.
அண்ணனோட கருத்தியலுக்கு முன்னாடி 1 கோடி வாக்குங்கிறது ரொம்ப எளிது. நாங்கள் இந்த தேர்தலில் கண்டிப்பாக 1 கோடி வாக்குக்கு மேலேயே நாங்கள் வாங்குவோம். அதுக்கான களப்பணியிலையும் நாங்கள் கண்டிப்பாக ஈடுபட்டுருக்கோம். இப்போலேருந்து அண்ணன் எங்களுக்கு சொல்லியிருக்காரு. அடுத்த கட்டமாக நாங்கள் எங்களோட களப்பணியில் ஈடுபட்டு இந்த 1 கோடி வாக்கை எளிதாக அடைவோம்.
இப்போ சின்ன வந்து வேற சின்னம் கொடுத்தா எளிதா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்களா? இது
இல்லை, அண்ணன் எங்களுக்கு சொல்கிறாருல, சின்ன எங்களுக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லியிருக்காரு. எங்களுடைய மக்கள் மத்தியில் வந்து நாங்கள் என்ன உங்களோட எண்ணம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அண்ணன் சொல்லியிருக்காரு. அதனால் சின்னத்தை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களோட கருத்தியலை மக்கள் மத்தியில் நாங்கள் பரப்பி எங்களோட வாக்கை நாங்கள் அறுவடை செய்ய தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
எந்த அளவுக்கு செயல்படலாம்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் இதை விட இன்னும் வேகமாகவும் வீரியமாகவும் செயல்படுவோம்.
உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிறோம். எப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாங்கள் 33 லட்சம் வாக்குகள் போன தேர்தலில் வாங்கினோம். இந்த 33 லட்சம் வாக்குகளும் 33 லட்சம் உறுப்பினர்களாக மாறிடுச்சு. இப்போ இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஒரு 50 லட்சம் உறுப்பினர்களுக்கு மேலே நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய வேலைகள் ரொம்ப வீரியமாகவும் ரொம்ப உறுதியோடு இன்றைக்கி பணத்துக்காக ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய கூட்டத்தில் இனத்திற்காக வந்திருக்கிற கூட்டத்தை நீங்கள் பார்க்குறீங்க. இது எல்லாம் அவங்க இருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய 1000 500களை போட்டு எரிபொருள் நிரப்பிக்கிட்டு கார்களை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி இந்த கூட்டத்தை வந்து எந்த அளவுக்கு பார்த்துருக்கீங்கிறது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் உறுதியாக வெல்லுவோம். 1 கோடி வாக்குங்கிறது இலக்குங்கிறதுலாம் அதெல்லாம் மாறி போயிடுச்சு. 40 எங்களுக்கு, நாம் தமிழருக்கு 40 அப்படி இருக்கிறோம். அந்த நிலைமையில இருக்குது.
அண்ணா, இப்ப சின்ன பிரச்சனையா இருக்கு, சின்ன மாறினா வாக்கு குறையும்னு நினைக்கிறீங்களா?
நாங்கள் எப்போதுமே சின்னத்துக்காக வாக்களிப்பவர்கள் அல்ல. அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. நாங்கள் நல்ல எண்ணத்தை பார்த்து வாக்களிக்கக்கூடியவர்கள். அதனால் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளும் நல்ல எண்ணமான சீமானுடைய அந்த கொள்கையையும் நோக்கத்தையும் கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களுடைய வேலை. எங்களுக்கு சின்னம் ஒரு பொருட்டல்ல. இருந்தாலும் அந்த சின்னத்தை நாங்கள் போராடி பெறுவோம். அது எங்களுடைய உரிமை. அதுக்காக சின்னம் வேணான்ட்டு இவங்கள்ட்ட சும்மா சும்மா விட்டுட்டு போட முடியாது. அதுக்காக பெரும் மேலிடத்துல, அதாவது சீமானான அது தனி முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல, அது நடக்கும். எங்களுக்கு அந்த சின்னம் கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.
நன்றி.
ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு இப்போ சராசரியாக வந்து 13 லட்சம் வாக்கு. நாங்கள் கண்டிப்பாக குறைஞ்சது 40 தொகுதிக்கு நாங்கள் 6 லட்சம் வாக்கு வீதம் வாங்குவோம், கண்டிப்பாக வாங்குவோம், வெற்றி பெறுவோம். அதை நோக்கி தான் நகர்றோம். இளைஞர்கள் அனைத்து தரப்பட்ட மக்களும் நம்மளை நோக்கி பயணம் பண்ணுறது கண்கூட தெரியுது. இந்த இலக்கை வந்து மிக சாதாரணமாக எளிமையாக நாங்கள் அடைஞ்சிரோம். நன்றி.
இப்ப சின்ன மாறுது, இதனால வாக்கு குறையும்னு நினைக்கிறீங்களா? சின்ன மாறுதலான வாக்கு குறையும்னு நினைக்கிறீங்களா?
சின்னம் மாறதுனால வாக்கு குறையாது. இரட்டை மெழுகுவர்த்தி இருக்கும்போது அதை மாற்றி விவசாய சின்னம் கொடுத்தப்ப தான் அதிக வாக்கு வாங்கணும். அதனால் சின்னம் மாறினாலும் சரி, எங்கள் எண்ணம் மாறாது, வாக்கு வந்து அதிகரிக்கும், கண்டிப்பாக அதிகரிக்கும்.
இல்லை, இலக்குங்கிறது 1 கோடி வாக்கு மட்டும் கிடையாது. நாங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள மொத்த கோடி வாக்குகள் தான் நாங்கள் வந்து இலக்கை நாங்கள் இது பண்ணியிருக்கோம். வெற்றி மட்டும் தான் நிச்சயமாக நாங்கள் உறுதியோட அதை நோக்கி தான் நாங்கள் பயணம் செய்கிறோம். அதில் 1 கோடி வாக்குகள் மட்டும் கிடையாது, அதை விட இருக்கிற ஒட்டுமொத்த வாக்குகளையும் நாங்கள் ஒரு அதை எதிர்பார்த்து நாங்கள் நிற்கிறோம், களத்தில் நிற்கிறோம்.
சின்ன மாறினா வாக்கு கம்மியாகும்னு நினைக்கிறீங்களா?
சின்ன
சின்ன மாற்றப்பட்டா வாக்கு கம்மியாகும்னு
இல்லை, சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறது கிடையாது. எங்களோடது நல்ல எண்ணங்களை பார்த்து வாக்கு செலுத்துகிற முறை தான் எங்களோடது. அதனால் சின்னத்தை முடக்கினாலும் அதை பற்றி எங்களுக்கு மிகப்பெரிய கவலை கிடையாது.
நன்றி.
நல்ல கேள்வி. ஆனால் எங்களோட பிராண்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்களை விவசாய சின்னம் கிடையாது. எங்கள் அண்ணன் சீமானும் தலைவர் பிரபாகரன் மட்டும்தான். ஸோ அதனால அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ மக்கள்கிட்டே போய் கேட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்னாக்கா சீமான் அப்படின்னு, சீமான் கட்சி அப்படின்னு தான் கேட்குறாங்களே தவிர விவசாய சின்னம் அந்த சின்னமாக உங்களுது அப்படின்னு கேட்கல. அதுவும் இல்லாமல் எங்களோட IT wing பார்த்தீங்க அப்படின்னாக்கா காசுக்காக வேலை பார்க்குறவங்க கிடையாது. எந்த ஒரு சின்னம் கொடுத்தாலும் அடுத்த ஒரு 2 மணி நேரத்தில் தமிழ்நாடு முழுக்க உள்ள எல்லா இடத்துக்கும் தெரு சந்து வந்து எந்த இடமா இருந்தாலும் சரி அந்த இடத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கான ஒரு வலிமை வந்து எங்கள் ஐடி விங்குக்கு இருக்குது. அதனால அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. தேர்தலில் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பண்ணட்டும், எங்களால் முடிஞ்சால் நாங்கள் பண்ணுவோம். சின்னம் வந்து எங்களுக்கு எப்போதுமே ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எங்கள் அண்ணன் தான் எங்களுக்கு பெரிய விஷயம். அவர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் அப்படியே ஏற்று அதாவது அதுபடி தான் நடப்போம்.
இதை போல சொல்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதான் நான் சொல்கிறேன்னே, இங்கே வந்து சின்னத்தை பார்த்து அது வந்து எப்படின்னாக்கா ஜெயிக்க தெரியாதவங்க சின்னத்துக்காக இருக்கவங்க மட்டும்தான். முன்னாடி யாரோ ஒருத்தவங்க இப்போ எம்ஜிஆர் இருக்கார் அப்படின்னா அவருக்காக அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டுச்சு. இப்போ எம்ஜிஆர் இல்லை, அந்த சின்ன இருக்கனால சின்னத்துக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இப்போ டிஎம்கே இருக்குது அப்படின்னாக்கா கலைஞருக்காக இது உதயசூரியன் சின்னம் ஒதுக்குனாங்க. இப்போ கலைஞர் இல்லை, உதயசூரியன் சின்னம் இருக்குது. ஸோ அந்த உதயசூரியன் சின்னத்துக்கு போட்டுட்ருக்காங்க. சின்னம் பார்த்தீங்கன்னா அந்த கலைஞருக்கு பேருக்காக மட்டுமே இருக்கே தவிர அவருக்காக கிடையாது. அது மாதிரி இது எங்களுக்கு சீமான், அவ்வளோதான். இந்த சீமான் ஜெயிக்கும் போது என்ன சின்னம் இருக்கோ அதுதான் எங்களுக்கு ஃபாலோ பண்ணுமே தவிர இந்த சின்னம் வந்து எங்களுக்கு கோட்பாடு கிடையாது. இது வந்து வாரிசு அரசியலும் கிடையாது. அதனால் அந்த பிரச்சனையும் எங்களுக்கு வரப்போகிறது கிடையாது.
நன்றி.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு சின்னத்தை வந்து எங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது பெரிய விஷயம் கிடையாது. உங்களுக்கு கடந்த முறையும் தெரியும், எங்களுக்கு முத முதல்ல கொடுத்த சின்னம் வந்து ரெட்டை மெழுகுவர்த்தி. 2016 தேர்தலில் அதை வச்சு எதிர்கொண்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் விவசாய சின்னம் கிடச்சிச்சு. எங்கள் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி விவசாய சின்னம் கிடச்சிச்சு. அந்த சின்னத்தை நாங்கள் வந்து 2 நாளில் கொண்டு போய் சேர்த்துட்டோம். ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும், மற்ற கட்சிகளோட ஒப்பிடும்போது நாம் தமிழர் கட்சியோட IT wing எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் எந்த சின்னம் கிடச்சாலும் அதை வந்து கொண்டு போய் சேர்க்கறது பெரிய வேலையாக இருக்காது. எங்களுக்கு ரொம்ப எளிதாக கொண்டு போய் சேர்த்துருவோம். சரி, நீங்கள் சொன்ன மாதிரி சின்னத்தை இப்போக்கி வந்து எங்களுக்கு முடக்கிறதுமே அதுவுமே ஒரு அரசியல் வேலை தான். அது வந்து என்னென்னு கேட்டால் அடுத்து இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போக போகுது அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால் அதை முடக்குனா வந்து இவங்களுக்கு வர வாக்கை வந்து சிதைச்சிடலாம், குறைச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த இது வேலை நடக்குது. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எப்படியும் இந்த சின்னத்தை திரும்பி மீட்டெடுத்துருவோம்னு. அப்படியே இல்லை வேறு சின்னம்னாலும் நாங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொண்டு போய் சேர்த்துருவோம். அதனால் எங்களுக்கு எந்த ஒரு இடர்பாடும் கிடையாது.
1 கோடி என்னங்க, 2 கோடி மக்களே நம்மள்ட்ட தான் இருக்கிறாங்க. மொத்தம் 13 கோடி மக்கள்ல அனைவருமே மனம் திரும்பிட்டாங்க. இப்போ நம்ம வெற்றி பெற நேரத்தில் தான் இருக்கிறோம். சின்னங்கள் முடக்கப்பட்டாலும் நமக்கு வந்து சின்னங்கள் கிடைச்சிட்டாங்கன்னா உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. வேற சின்னம் கொடுத்தாலும் நாம கொண்டு போய் மக்களிடத்துல சேர்க்கறது நம்ம ஒவ்வொரு தமிழரோட கடமையா இருக்கு.
கண்டிப்பா நீங்க அடைஞ்சிருவீங்களா? 1 கோடி அடைஞ்சிருவீங்களா?
1 கோடி என்னையா, இப்போ 2 கோடி 3 கோடிக்கு மேலே இலக்கு இருக்குங்கய்யா. இலக்கு ஒன்று தான் இனத்தின் விடுதலை. ஒவ்வொரு கள போராளிகளும் நம்ம களத்தில் நின்று நம்ம மக்களிடத்துல போய் சேர்ந்து பேசினோம்னாவே நமக்கான வெற்றி களத்தில் நமக்கு உறுதியாயிட்டு. ஏற்கனவே நம்மளோட வெற்றி உறுதியாயிட்டுங்க ஐயா. உறுதியானதுனால தான் அந்த கட்சிகள் எல்லாம் அந்த திராவிட ஆரியெல்லாம் நம்மளை மறைக்கிறாங்க, திட்டமிட்டு சதி செய்து மறைக்கிறாங்க.
இப்போ புதுசாக ஒரு சின்னம் கொடுத்தா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவீங்களா இந்த குறுகிய நாளில்?
தாராளமாக சேர்த்துடலாம், சேர்த்துடலாம். ஏன்னா வருங்கால புரட்சியாளர் பிள்ளைகள் இந்த மண்ணிலே உருவாயிட்டாங்க. அவங்க புரட்சியாக கொண்டு போய் என் மக்களிடத்துல எல்லா சின்னம் எந்த சின்னத்தை கொடுத்தாலும் சேர்ப்பாங்க.
இப்போ சின்ன மாறுதல் ஏற்பட்டால் உங்களுக்கு அதனால வாக்கு சதவீதம் குறையுமா குறையாதா?
அப்படிலாம் எதுவுமே இல்லை. இந்த காலத்தில் மக்களுக்காக நின்று போராடுறது நம்ம நாம் தமிழர் கட்சி அண்ணன் மட்டும்தான். அவரை கொள்கையோட பின்பற்றி, ஏன்னா கொள்கை எங்களுக்கு விதைக்கப்பட்டுட்டு, அதனால வந்து எந்த ரூபத்திலையும் நம்மளோட கட்சி சின்னத்தையோ இல்லை எதை முடக்கினாலும் வந்து அண்ணன் கண்டிப்பாக நம்ம தமிழ் மக்களிடத்துல போய் சேர்ந்துடும். அதனால வெற்றி கண்டிப்பாக உறுதி.
நன்றிண்ணே.
நன்றி.